கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நீதிமொழிகள் பதினைந்து முப்பது. கண்களின் ஒளி இருதயத்தை பூரிப்பாகும், நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். ஆம் பிரியமானவர்களே, நற்செய்தி எலும்புகளை புஷ்டியாக்கும். நற்செய்தி விடாய்த்த ஆத்துமாவுக்கு குளிர்ந்த தண்ணீர் போன்றிருக்கும். எனவே நாம் ஒருவரை சந்திக்கும் போது அவர்கள் சோர்ந்து போய் இருப்பார்கள் என்றால் அவர்களை மேலும் நாம் சோர்வுக்கு உட்படுத்தாதபடி விசுவாசமான வார்த்தைகளை சொல்லும்போது அவர்களுடைய எலும்புகள் புஷ்டியாகும். சோர்ந்து போய் இருக்கிறவர்களுக்கு திடனான காரியங்களை சொல்லி அவர்களை நாம் உற்சாகப்படுத்த வேண்டும். விசுவாச வார்த்தைகளை அவர்களிடம் பேச வேண்டும். அவ்வாறு நாம் பேசும்போது உலர்ந்து போன எலும்புகளை தேவன் எழுந்து நிற்க செய்தது போல அவர்களையும் எழுந்து நிற்க பண்ணுவார். அதன் மூலம் நம் தேவனுடைய நாமம் மகிமைப்படும். எனவே நம்மால் முயன்ற நற்செய்திகளை மற்றவர்களுக்கு சொல்லி அவர்களுடைய எலும்புகளை புஷ்டியாக்குவோம். தேவனுடைய நாமம் மகிமைப்படும். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.